இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வேதாகம ஜெபங்கள் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு வேதாகம ஜெபம் என்னவென்றால் எஸ்ராவின் ஜெபம். எஸ்ரா ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் சென்று பார்க்கும் பொழுது எஸ்ரா வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு ஜெபத்தை அவர் செய்திருப்பார். ஜெபம் ஏன் அவர் செய்தார், இந்த ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன என்பதை குறித்து இந்த ஒரு காணொலியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். எஸ்ராவினுடைய ஜெபத்தை பார்ப்பதற்கு முன்பாக எஸ்ரா என்பவர் யார், அவர் யார் என்பதை நாம் பார்க்கலாம். அந்த வேதாகமத்தின்படி எஸ்ரா என்பவர் ஒரு ஆசாரியன். பாபிலோனிய ராஜ்யத்திற்கு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட அநேக அடிமைகளில் எஸ்ராவும் ஒரு அடிமையாக அங்கே கொண்டு செல்லப்பட்டார். யூத ஜனங்கள் வந்து அந் பாபிலோனிய ராஜ்யத்தில் எழுபது ஆண்டுகள் வந்து அடிமைகளாக இருக்கிறார்கள். வேதாகமத்திலே பல இடங்களிலே அவர்கள் எழுபது ஆண்டுகள் கழித்து அவர்கள் திரும்ப வருவார்கள் என்று ஏசாயா, எரேமியா போன்ற புஸ்தகங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது தீர்க்க தரிசனமாக. அதனுடைய நிறைவேறுதலாக அவர்கள் வந்து எழுபது ஆண்டுகள் கழித்து எஸ்ரா மற்றும் ஜெருபாபேல் என்கின்ற இரண்டு நபர்களின் தலைமையிலே அவர்கள் எருசலேமிற்கு திரும்ப வருகிறார்கள். அவர்கள் வந்து எருசலேமிற்கு திரும்பி வந்து எருசலேம் தேவாலயத்தை திரும்ப கட்டுகிறார்கள். அந்த ஒரு நிகழ்வு தான் வந்து எஸ்ரா புஸ்தகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஒரு திரும்ப வந்த ஜனங்களை அவர்கள் வந்து வழிநடத்தி வந்த ஒரு முக்கியமான நபர் எஸ்ரா மற்றும் ஜெருபாபேல். அதே போன்று எஸ்ராவினுடைய ஒரு தனித்தன்மையான ஒரு குணம் என்ன என்று பார்க்கும் பொழுது ஏழாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினோரு வசனங்களை நாம் சென்று பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று குறிப்பிடுகிறார். அதாவது வந்து அவர் வந்து ஜனங்களுக்கு சென்று உபதேசம் செல்வ உபதேசம் செய்து அவர்களை வந்து தேவனுக்கு நேராக கொண்டு செலுத்துவதற்கு முன்பாக அவர் வந்து தன் இருதயத்தை முதலில் பக்குவப்படுத்தினார் என்று குறிப்பிடப்படுகிறது. அப்பொழுது அவர் வந்து உபதேசம் செய்வதற்கு முன்பாக தன்னை வந்து தயார்படுத்தினார். இதுதான் வந்து எஸ்ராவினுடைய ஒரு தனித்தன்மை வாய்ந்த குணம். அப்பொழுது எஸ்ரா ஏன் இந்த ஜெபத்தை ஏறெடுத்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். அடிமைகளாக பாபிலோனுக்கு சென்று திரும்பிய அந்த இஸ்ரேல் ஜனங்களில் ஆசாரியரும் லேவியரும் இப்படிப்பட்ட நபர்கள் வந்து தேவனுடைய கட்டளையை மீறி அந்நிய தேசத்தாரோடு கலந்தார்கள் என்று குறிப்பிடுகிறது வேதாகமம். அதாவது இவர்கள் ஏன் வந்து பாபிலோனிய ராஜ்யத்திற்கு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள் என்றால், தேவனுடைய காரியங்களுக்கு, தேவனுடைய நீதி நியாயங்களுக்கு எதிராக செயல்பட்டதின் காரணமாக தேவனே வந்து பாபிலோன் ராஜாவான நெபுகாத் நாச்சர் மூலமாக அவர்களை அடிமையாக கொண்டு சென்று கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் வந்து அடிமைகளாக இருக்கிறார்கள். அவ்வாறு எழு அவ்வாறு எழுபது ஆண்டுகள் அடிமைகளாக இருந்து அவர்கள் வந்து திரும்பி, அதாவது எருசலேமிற்கு வந்த பின்பும் கூட அந்நிய தேசத்தாரோடு கலந்தார்கள். தேவன் கொடுத்த கட்டளைக்கு ஒரு எதிரான செயல். ஏனென்றால் உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் சென்று படிக்கும் பொழுது அந்நிய தேசத்தாரோடு கலக்கக்கூடாது என்பதை, அதாவது தேவனை அறியாத அந்நிய தேசத்தாரோடு இவர்கள் கலந்தார்கள் என்றால் அந்நிய தேசத்தாரோடு அவர்கள் வந்து திருமணம் செய்து கொண்டார்கள் என்று என்று வேதாகமம் கூறுகிறது. அவ்வாறு அவ்வாறு அவர்கள் வந்து திருமணம் செய்வது எந்த அளவிற்கு ஒரு ஒரு மிக எதிரான ஒரு காரியம் என்பதை நாம் உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஆறு வசனங்கள் சென்று பார்க்கும் பொழுது தெரிய வரும். அதாவது இவர்கள் வந்து எழுபது ஆண்டுகள் அவர்கள் வந்து எந்த காரியத்திற்காக, எந்த ஒரு தவறுக்காக அவர்கள் அடிமைகளாக இருந்தார்களோ அதை அவர்கள் வந்து மிக எளிதாக அவர்கள் வந்து இதை மறந்து திரும்ப வந்து இதே தவறை அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது மிக வேதனையான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த ஒரு ஜெபத்தை அவர் வந்து ஏறெடுக்கிறார். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை சென்று படிக்கும் பொழுது அது என்னவென்றால், நீ சுதந்திரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை இது பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதியாராகிய ஏத்தியர், கிராசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக தூர உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர்களை இது முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய். அவர்களோடு உடன்படிக்கை பண்ணவும் அவர்களுக்கு இரங்கவும் வேண்டாம். அவர்களோட சம்பந்தம் களவாயாக. உன் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமாரத்திகளை உன் குமாரருக்கு கொள்ளாமலும் இருப்பாயாக. என்னை பின்பற்றாமல் அந்நிய தேவர்களை சேவிக்கும்படி அவர்கள் உன் குமாரனை விலக பண்ணுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு உங்களை சீக்கிரத்தில் அழிக்கும். நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், அவர்கள் பலிபீடங்களை இடித்து, அவர்கள் சிலைகளை தகர்த்து, அவர்கள் தோப்புக்களை வெட்டி, அவர்கள் விக்கிரகங்களை அக்னியிலே எரித்து போட வேண்டும். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று மிக தெளிவாக தேவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளை கொடு. இப்பொழுது எஸ்ரா ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் சென்று பார்க்கும் பொழுது எஸ்ரா ஏன் ஜெபம் செய்தார், அவருடைய ஜெபம் என்ன என்று மிக தெளிவாக குறிப்பிடுகிறது. அது என்ன என்று இங்கே பார்க்கும் பொழுது இதே இடத்திலே, அதாவது உபாகமம் ஏழாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே கொடுத்தது போல் அதே போன்ற ஜனங்களை இங்கேயும் எஸ்ரா குறிப்பிடுகிறார். இவைகளை செய்து முடித்த பின்பு பிரபுக்கள் என்னிடத்தில் வந்து, அதாவது எஸ்ரா இடத்திலே வந்து, இஸ்ரவேல் ஜனங்களும் ஆசாரியரும் லேவியரும் ஆகிய இவர்கள் கானானியர், ஏத்தியர், பெரிசியர், எபூசியர், அம்மோனியர், மோவாபியர், எகிப்தியர், அமோரியர் என்னும் இந்த தேசங்களின் ஜனங்களுக்கும் அவர்களுடைய அருவருப்புகளுக்கும் விலகி இருக்கவில்லை. எப்படி என்றால் அவர்களுடைய குமாரத்திகளிலே தங்களுக்கு தங்கள் குமார் பெண்களை கொண்டார்கள். இப்படி பரிசுத்த வித்து தேசங்களின் ஜனங்களோட கலந்து போயிற்று. பிரபுக்களின் கையும் அதிகாரிகளின் கையும் இந்த குற்றத்தில் முந்தினதாய் இருக்கிறது என்றார்கள். இந்த இது வர்த்தமானத்தை நான் கேட்டபொழுது என் வஸ்திரத்தையும் என் சால்வையையும் நான் கிழித்து என் தலையிலும் என் தாடியிலும் உள்ள மயிரை பிடுங்கி திகைத்தவனாய் உட்கார்ந்திருந்தேன். அப்பொழுது சிறையிருப்பிலிருந்து வந்தவர்களுக்கு குற்ற வந்தவருடைய குற்றத்தின் நிமித்தம் இஸ்ரவேலுடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்குகிற யாவரும் என்னோட கூடிக்கொண்டார்கள். நானும் அந்த பலி செலுத்தும் மட்டும் திகைத்தவனாய் உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அந்த பலி நேரத்திலே நான் துக்கத்தோட எழுந்து கிழித்து கொண்ட கிழித்து கொண்ட வஸ்திரத்தோடும் சால்வையோடும் இது முழங்கால் படியிட்டு என் என் கைகளை என் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக இது விரித்து, என் தேவனே, என் தேவனே, நான் என் இது முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க இது வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமம் எங்கள் தலைக்கு மேலாக இது பெருகிற்று. எங்கள் குற்றம் எங்கள் குற்றம் வானபரியந்தம் வளர்ந்து போயிற்று. எங்கள் பிதாக்களில் நாட்களிலும் உள்ள இந்நாள் மட்டும் நாங்கள் பெரிய குற்றத்துக்கு உள்ளாயிருக்கிறோம். எங்கள் அக்கிரமத்தின் நிமித்தம் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் ஆசாரியர்களும் இந்நாளில் இருக்கிறது போல அந்நிய தேச ராஜாக்களின் கையிலே பட்டயத்துக்கும் சிறையிருப்புக்கும் கொள்ளைக்கும் வெட்கத்துக்கும் உக்கப்ப ஒப்பு கொடுக்கப்பட்டோம். அதாவது இதே தவறை நாங்கள் செய்ததினால் நாங்கள் வந்து அந்நிய தேசத்தாரினுடைய ராஜாக்களின் கையிலே பட்டயத்துக்கும் சிறையிருப்புக்கும் கொள்ளைக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டோம். இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களிலே தப்பின சிலரை மீதியாக வைக்கவும் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலே எங்களுக்கு ஒரு குச்சை குச்சை கொடுக்கவும் இப்படியே எங்கள் தேவன் எங்கள் கண்களை அது பிரகாசிப்பித்து எங்கள் அடிமைத்தனத்திலே எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும் அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது. நாங்கள் அடிமைகளாய் இருந்தோம். ஆனாலும் எங்கள் அடிமைத்தனத்திலே எங்கள் தேவன் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு உயிர் கொடுக்கவும் நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை எடுப்பித்து பாழாய் போன அதை புதுப்பிக்கும் படிக்கும் எங்களுக்கு யூதேயாவிலும் எருசலேமே எருசலேமிலும் ஒரு வேலியை கட்டளையிடும்படிக்கும் அது பெர்சியாவின் ராஜாக்கள் சமூகத்திலே எங்களுக்கு தயை கிடைக்கச் செய்தார். இப்பொழுது எங்கள் தேவனே, நாங்கள் இனி என்ன சொல்லுவோம்? நாங்கள் இனி என்ன சொல்லுவோம்? தேவரீர் உமது ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளை கொண்டு கற்பித்த உமது கற்பனைகளை விட்டுவிட்டோம். அதாவது இந்த அளவுக்கு வந்து நாங்கள் அடிமைகளாக சென்று நாங்கள் வந்து அடிமைகளாக திரும்பி வந்து அதே தவறை செய்திருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார். அதே தவறை நாங்கள் செய்து விட்டோம். நாங்கள் இப்ப எங்கு இனி நாங்கள் என்ன சொல்லுவோம்? தேவரீர் உமது ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசிகளை தீர்க்கதரிசிகளை கொண்டு கற்பித்த கற்பனைகளை விட்டுவிட்டோம். நீங்கள் சுதந்திரிக்கிறதற்கு நீங்கள் உங்கள் குமாரத்திகளை அவர்கள் குமாரர்களுக்கு கொடாமலும் அவருடைய குமாரத்திகளை உங்கள் குமாரர்களுக்கு கொள்ளாமலும் அவருடைய சமாதானத்தையும் நன்மையும் ஒரு காலும் நடவா நாடாமலும் இருப்பீர்களாக என்றீரே. இப்பொழுதும் எங்கள் தேவனே, எங்கள் பொல்லாத செய்கைகளினாலும் எங்கள் பெரிய குற்றத்தினாலும் இவையெல்லாம் எங்கள் மேல் வந்தது. தேவரீர் எங்கள் அக்கிரமத்துக்கு தக்க ஆணையை ஆக்கினியை எங்களுக்கு இடாமல் எங்களை இப்படி தப்புவிட்டிருக்கையில் நாங்கள் உமது கற்பனைகளை வீணாக்கவும் இந்த அருவருப்புக்குள்ள ஜனங்களோட சம்பந்தம் கலக்கா கலக்கவும் தகுமோ? அப்படி செய்தால் எங்களில் ஒருவரும் மீந்து தப்பாதபடி தேவரீர் எங்களை நிர்மூலமாக்கும் மட்டும் எங்கள் மேல் கோபமாய் இருப்பீர் இருப்பீர் அல்லவோ? இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தாவே, நீர் நீதி உள்ளவர், ஆகையால் இந்நாளில் இருக்கிறது போல நாங்கள் தப்பி மீந்திருக்கிறோம். இதோ நாங்கள் உமக்கு முன்பு குற்றத்திற்குள்ளானவர்கள், இதனிமித்தம் நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கவர்கள் அல்ல என்று பிரார்த்தித்தேன் என்று குறிப்பிடுகிறார். அது மனம் உடைந்து அவர் ஜெபம் செய்தார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. எஸ்ரா ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன என்று பார்க்கும் பொழுது தாழ்மை, அதை வந்து ஒரு மனத்தாழ்மையாக அவர் செய்கிற ஜெபத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் வந்து ஜெபம் செய்யும் பொழுது நம்முடைய மனம் எந்த அளவிற்கு தாழ்மையாக இருக்கிறது என்பதுதான் தேவன் நம்மை பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று இந்த மனத்தாழ்மையானது இதுவரைக்கும் பார்த்த எல்லா ஜெபத்திலேயும் வந்து இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எஸ்ரா வந்து எந்த அளவிற்கு ஒரு ம மனத்தாழ்மையாக இருக்கிறார் என்றால் அவருடைய மனத்தாழ்மையானது அவருடைய செய்கைகளில் அது வந்து வெளிப்படுகிறது. செய்கைகள் என்ன என்றால், அவர் வந்து தேவனை நோக்கி ஏறெடுத்து தன்னுடைய ஆடையை வந்து கிழித்து கொண்டு, அதை வந்து தன்னுடைய கைகளாலே தன்னுடைய தாடியையும் அதே போன்று தலையில இருக்கக்கூடிய முடியையும் அவர் தன்னுடைய கையினாலே பிடுங்கி எடுக்கிறார் என்று பார்க்கும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மனவேதனை எந்த அளவு இருக்கும் என்று நமக்கு நமக்கு தெரிய வருகிறது. இதுவரைக்கும் நாம் பார்த்த நபர்களின் ஜெபத்தில் நாம் பார்க்கவில்லை. ஏனென்றால் அநேக நபர்கள் வந்து தங்களுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரட்டுடுத்தி உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் உட்கார்ந்து ஜெபம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இவரோ அதற்கு ஒரு மடி ஒரு படி மேல் சென்று அவர் இவ்வாறு தலை முடியையும் தாடியையும் தன்னுடைய கைகளாலே வந்து பிடுங்குகிறார் என்றால் சற்றே சிந்தித்து பாருங்கள், அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு மனவேதனை அதாவது இருந்திருக்கும் என்று. அந்த அளவிற்கு மனவேதனையுடன் தாழ்மையாக இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்னவென்றால், தேவன் இந்த அளவிற்கு நம்மை வந்து காப்பாற்றி வழிநடத்தி, தேவன் இந்த அளவுக்கு நமக்கு பல தீர்க்கதரிசிகளை கொண்டு எச்சரித்து அதை நாம் கேட்காமல் நாம் வந்து எழுபது வருஷம் அடிமைகளாக அந்நிய தேசத்தாரிடத்தில் இருந்து ஒரு சிறையிருப்பில் இருந்து தேவன் அங்கேயும் நம்மை காப்பாற்றி இன்றைக்கு நம்மை வந்து திரும்ப வரும்படி கிருபை செய்திருக்கிறார். அப்படி திரும்பி அப்படி வந்து திரும்ப வந்தும் கூட நாம் அந்த தவறை செய்தால் எந்த அளவிற்கு தேவனுக்கு அது ம மன உளைச்சலை கொடுக்கும் என்பதை நன்றாக அறிந்ததன் காரணமாகத்தான் அவர் இந்த அளவிற்கு ஒரு ஒரு அது மனத்தாழ்மையாக இருந்திருக்கிறார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று பாவத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதாவது வந்து பாவத்தை ஒப்புக்கொண்டது மட்டுமல்லாமல் அந்த பாவத்திற்குண்டான ஒரு ஒரு முழு ஒரு பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது.
நீங்கள் இந்த ஜெபத்தில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால், என் ஜனங்கள் தப்பு செய்து விட்டார்கள் என்று அவர் அவர் வந்து ஒரு இடத்திலேயும் குறிப்பிடவில்லை. அதான் வந்து வேதாகமத்தில் சென்று பார்க்கும் பொழுது எல்லோருமே எல்லா அங்கிருந்து வந்த திரும்பி வந்த எல்லா ஜனங்களும் அவ்வாறு வந்து தவறு செய்தார்கள் என்று வேதாகமம் குறிப்பிடவில்லை. நாங்கள் தவறு செய்து விட்டோம், நாங்கள் பாவம் செய்து விட்டோம், நாங்கள் நாங்கள் என்று தம்மையும் அந்த பாவத்திற்கோடு சேர்த்து கொண்டார். ஒரு கூட்டம் தவறு செய்து விட்டது, அவர்களை அவர்களை வந்து மன்னியும் என்று தேவனிடத்தில் அவர் கேட்காமல், நாங்கள் தவறு செய்து கொண்டோம் என்று அவர் வந்து தன்னையும் அந்த ஒரு தவறிலே தன்னை வந்து சேர்த்து கொண்டு அந்த ஒரு பாவத்தை ஒப்புக்கொண்டு இந்த ஒரு இது பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என்பது மிக முக்கியம். தேவனுக்கு நன்றாக தெரியும் யாரெல்லாம் பாவம் செய்தார்கள் என்று. ஆனால் இருந்த பொழுதும் தன்னையும் அந்த பாவத்திலே ஏற்றுக்கொண்டு இது மற்றவர்களுக்காக அவர் வந்து ஜெபம் செய்து தேவனிடத்தில் வந்து ஜெபம் செய்கிறார் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பாவம் செய்து விட்டார் என்றால் அந்த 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 பாவத்தினுடைய பொறுப்பு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்பது குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த தகப்பனை சாரும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இந்த இடத்துல பார்க்கும் பொழுது எஸ்ரா வந்து இந்த ஜனங்களை வந்து யூத ஜனங்களை வந்து வழிநடத்தி சென் வந்து பாபிலோனியத்திலிருந்து வழிநடத்தி வந்ததின் காரணமாக அந்த பொறுப்பை வந்து ஏற்றுக்கொள்கிறார். நாமும் வந்து நம்முடைய குடும்பத்தில் யாராவது தவறு செய்து கொண்டால் நாம் தேவனிடத்திலே இவ்வாறு நாம் வந்து இதை மற்றவர்களுக்காக மன்றாடி நாம் வந்து ஜெபம் செய்ய வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். அது கண்டிப்பாக தேவனுக்கு உகந்த ஒரு ஜெபமாகத்தான் அது இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று கிருபையை வந்து நினைத்து அது மனம் மாறுதல் என்கின்ற ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். அதாவது அது என்னவென்றால், தேவன் வந்து எந்த அளவிற்கு ஒரு கிருபை அளித்து அவர்கள் வந்து அடிமைத்தனத்தில் எழுபது ஆண்டுகள் இருந்தாலும் கூட அவர்களோடு இருந்து காப்பாற்றி உயிரோடு வைத்து ஜனங்கள் இங்கிருந்து சென்றார்களோ அதே ஜனங்களை திரும்பி வரும்படி மீதி இருக்கக்கூடிய ஜனங்களை அவர் வந்து அழைத்து அவர் வந்து அழைத்து கொண்டு வந்தார் என்றால் அவருக்கு தேவனுடைய கிருபை எந்த அளவிற்கு அந்த ஜனங்களிடத்தில் இருந்தது என்பதை எஸ்ரா வந்து நன்றாக அறிந்ததன் காரணமாகத்தான் அவர் இந்த அளவிற்கு ஒரு ஜெபத்தை வந்து மனத்தாழ்மையாகவும் தான் அந்த அந்த பாவத்திற்கு தான் பொறுப்பேற்று கொண்டு அவர் வந்து இந்த ஜெபத்தை வந்து ஏறெடுத்து அவர் வந்து மனம் மாறும்படி அவர் வந்து அந்த ஒரு ஜெபத்தில் வந்து குறிப்பிடுகிறார். அதே போன்று வேத வாக்கியம்தான் வந்து பாவத்தை தீர்மானிக்கிறது என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். வேத வாக்கியம் என்பது இந்த இடத்துல வந்து தேவன் கொடுத்த கட்டளைகள், அதாவது வந்து உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை சென்று படிக்கும் பொழுது, அதாவது தேவனை அறியாத ஜனங்களோடு நீங்கள் சம்பந்தம் கலக்கக்கூடாது என்பதை மிக தெளிவாக அவர் வந்து குறிப்பிடுகிறார். அந்த ஒரு வேத வாக்கியம்தான் இவர்கள் செய்கிற இந்த பாவத்தை அது தீர்மானிக்கிறது.
அது வந்து அவர்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் கூடத்தான். எனவே இந்த ஒரு இந்த ஒரு பாவத்தை நாம் செய்யக்கூடாது என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். இந்த பாவமானது தேவனுக்கு கண்டிப்பாக அருவருப்பான பாவம். சாலமோன் இதற்கு மிக மிகச்சிறந்த உதாரணம். காரணம் என்னவென்றால், தேவனுக்காக ஒரு ஆலயத்தை, மிக அருமையான ஆலயத்தை அவர் கட்டினார் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. அதற்கு அடுத்த அதிகாரத்திலேயே சென்று பார்க்கும் பொழுது சாலமோன் வந்து அந்நிய ஸ்திரீகளை வந்து மனம் முடித்ததின் காரணமாக அந்த அந்நிய ஸ்திரீகள் வந்து சாலமோனை வந்து அது மனமாற்றி, சாலமோன் வந்து எந்த கைகளினாலே தேவனுடைய ஆலயத்தை கட்டினாரோ அதே கைகளினாலே அவர் வந்து விக்கிரங்களுக்கு ஆலயத்தை கட்டி விக்கிரங்களுக்கு அவர் வந்து அதை வந்து தூபம் காட்டினார் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. அப்பொழுது சாலமோனுக்கே அந்த நிலைமை என்றால் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு எந்த அளவிற்கு அந்த அது அந்த பாவம் வந்து எந்த அளவிற்கு நம்மை மாற்றும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. வாக்கியம்தான் நம்முடைய பாவத்தை வந்து தீர்மானிக்கிறது என்பதை இந்த ஒரு காரியத்தில் நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த ஒரு காணொலியிலே நாம் வந்து எஸ்ராவின் ஜெபத்தை குறித்து நாம் பார்த்தோம். நீங்கள் மீண்டும் இங்கே இந்த ஜெபத்தை நீங்கள் வந்து நீங்கள் வந்து இதை முழுமையாக வாசித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு மென்மேலும் அதிகமான காரியங்கள் அது மனதிலே ஆவியானவர் இது வெளிப்படுத்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு பொறுமையோடு இந்த காணொலியை கேட்ட சகோதர சகோதரர்களை தேவன் தாமே பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.